நீ ஜெயக்குமார் வந்து ராயபுரத்துல பெரிய ஜாம்பவான்னா ராயபுரத்துல எச் ராஜா நிப்பாரு, போய் ஓட்டு கேட்டு அவர் ஜெயிக்க வைங்கன்னு ஆர்டர் போடுவாங்க.
ம்.
10 சீட்டை இது மாதிரி முக்கியமான இடத்துல கொடுத்து வாங்கிட்டாங்கன்னா இவரை எதிர்க்காத விஜய் சங்கிதானே.
ம்.
திமுக ஆட்சியில பள்ளிகள் மூடப்பட்டிருக்கு அப்படின்னா இங்க மூடுன பள்ளியை இந்த இடத்துல திறந்திருக்கிறாங்க. நீ அதை பேசணும்ல, அயோக்கியத்தனமான பேச்சுக்கு இதை பேசணும்ல.
ம்.
கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு 1 லட்சம் மாணவர்கள் அரசு பள்ளியில சேர்க்கை அதிகரிச்சிருக்கு. அதனால வயிறு எரியுது விஜய். நவோதியான்னு ஒரு திட்டம், 100 நாள் வேலை திட்டம், அதுல கை வைக்கிறாங்க.
ஆமா.
இவங்க ஃபீல்டுல இல்லையா?
ம்.
ஃபீல்டுல இல்லாமலே கை வைக்கிறாங்களா? அவ்வளவு பவர் இருக்கா என்ன அவங்களுக்கு? ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே தமிழ்நாடு மட்டும்தான் கல்வி சதவீதத்துல உயர்ந்துகிட்டே போகுது.
ஆ.
அறிவு சார்ந்த விஷயங்கள்ல தமிழ்நாடு முன்னெடுத்து நிக்குது.
ம்.
ஒரு ஸ்டெப் முன்னாடி நின்னுடே நான் தமிழ்நாடுதான் சொல்லுது. ஒரு அரசாங்கம் படி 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 படின்னு சொல்லுதுன்னா சங்கிகளுக்கு எரி எரி எரின்னு வயிறு எரியும்ல.
ம்.
அந்த எரிச்சலுக்கு ஒரு புரோக்கரை வச்சுதான், விஜய் மாதிரியான ஒரு புரோக்கரை வச்சுதான் விஜய் வந்து இன்னைக்கு ஈரோடுல பேசுறாருல, அதே நாள்ல வள்ளுவர் கோட்டத்துல parasakthi படத்துக்காக சிறப்பு கண்காட்சி போடுறாங்க.
ஆமா, ஒரு ம். ம்.
வள்ளுவர் கோட்டத்துக்கு அக்கறை, அந்த எரியுது வள்ளுவர் கோட்டம். இவர் என்ன எதிர்க்கிறாங்க, என்ன பெரிய ஆள் எதிர்க்கிறாங்க, என்ன அது பண்றாங்க இது பண்றாங்க. தம்பி நீ ரூம்குள்ள என்னைக்காவது ஒரு நாள் வெளியில வந்து கத்திட்டு போயிட்டு இருக்க. இன்னைக்கு அதிமுகவிட்ட பாஜக எத்தனை சீட்டு கேட்குது? 70 சீட்டு கேட்குது. 70 சீட்ல 10 ஜெயிச்சா அவங்க ஆட்டம் எப்படி இருக்கும்? 4 ஜெயிச்சதுக்கு இவங்க என்ன பண்றாங்க? திமுக எதிர்க்கிறலாம் எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, தாராளமாக எதிருங்க. ஆனால் நீ ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறல, அயோக்கியத்தனமான ஸ்டாண்டு, நான் இதை மட்டும் தான் எதிர்ப்பேன். இவங்களாம் நல்லவங்க, இவங்களாம் பாவம், இவங்களாம் ஃபீல்டுலேயே இல்லை. 2024ல மோடின்ற அலை தானே பெருசாக இருந்துச்சு. எதிர்த்து வந்து கொள்கை எதிரியை ஓட விடுவோம் பாரு அப்படின்னு ஓட விட வேண்டியதானே.
ம். ம்.
அப்பையும் ஒதுங்குற இப்பயும் ஒதுங்குறன்னா நீ யாரு? RSS கைக்கூலி தானே.
அக்கா நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பார்த்தோம்னா டிஎன் ட்ரோல் மீடியா ஜேகோரே அவர்கள் தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. ஸோ அவரோட கருத்துக்கள், அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நம்ம தொடர்ந்து ஆன்லைனில் பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம கூட பல்வேறு விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக வந்திருக்காரு. அவர் கூட பேசலாம். பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரதர். நல்லா இருக்கேன், சூப்பர். நீங்கள்?
நல்லா இருக்கேன்.
சூப்பர்.
கண்டிப்பாக எந்த ஒரு தமிழக அரசியலில் ஒரு ஈவெண்ட் நடந்தாலுமே சரி, முதல் கருத்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்றதெல்லாம் பார்க்குறதுக்கு ஒரு தனி கூட்டம் இருக்குன்னு தான் சொல்லணும். அந்த வகையில் நம்மளோட விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர், இப்போ 18ஆம் தேதி ஈரோடில் ஒரு பிரச்சார பொதுக்கூட்டம் நடந்திருக்கு. அதுக்கு முன்னாடி புதுச்சேரியில் நடந்தாலுமே அது வந்து ஒரு மீட்டிங் மாதிரி தான் பார்த்தோம். 5000 பேர் லிமிட்டடான எடிஷனு, ஐ மீன் ரொம்ப லிமிட்டடான பீப்புள் இருந்தாங்க. ஒரு இதுவாக தான் இருந்துச்சு. அது யாருமே ஒரு பிரச்சார பிரச்சாரம்னு பார்க்கல. பட் ஆனால் ஆஃப்டர் கரூர் இன்சிடென்ட் இந்த ஈரோடு தான் எல்லாருமே ஒரு ப்ராப்பரான பிரச்சார பொதுக்கூட்டம் அப்படின்னு பார்க்குறாங்க. ஸோ எப்படி இருந்துச்சு விஜய் அவர்களோட ஸ்பீச்?
அதாவது ஒரு ஒரு ஒன்று சொல்லுவாங்க, உன்கிட்ட காடு இருந்தால் எடுத்துக்குவாங்க, நிலம் இருந்தால் எடுத்துக்குவாங்க, பணம் இருந்தால் பிடுங்கிக்குவாங்க, ஆனால் உன்கிட்ட இருந்து எடுத்துக்கவே முடியாது கல்வி தான்.
ஆ ஆமாம்.
ஆனால் அந்த கல்வி உன்கிட்ட கொண்டு போய் சேர்க்காம இருக்கிறதுக்கு சில சங்கி பயலுக வேலை செய்வானுங்க. அதனால் நீ படிச்சிரு, எப்படியாவது படிச்சிரு அப்படின்னு இப்போ புதுசாக நம்ம வந்து சொல்ல வேண்டியிருக்கு. ஏன் இந்த சங்கியை மட்டும் சேர்த்துக்கணும்? இதுக்கு முன்னாடிலாம் வந்து நமக்கு வந்து அப்பயும் அங்கே தான் இருந்தாங்க, சங்கி தான் இருந்தாங்க. இப்போ ஓப்பனாக சங்கின்னு சொல்கிறோம். இப்போ அந்த சங்கிகள்லாம் எப்படி ஆகுறாங்கன்னா நவீன சங்கியாக மாறுறாங்க. விஜய் ரூபத்தில், சீமான் ரூபத்தில் விஜய் நவீன சங்கியாக உள்ள வந்து கல்வியில் கை வைக்கிறதுக்கான வேலை, இவன் படிச்சிடக்கூடாதுங்கிறதுக்கான ஒரு வேலை. அந்த வைத்தறிச்சல் இருக்குல்ல. இப்போ ஒரு ஒரு நான் இப்போ படிக்கிறேன் அப்படின்னா, நான் படிக்கிறேன், படிச்சேன்னா அவனை கேள்வி கேட்பேன். நான் கேள்வி கேட்கறன்றதுக்காகவே என்னை படிக்கக்கூடாதுங்கிற மனநிலை யாருக்குன்னா சங்கிக்கு இருக்கும். அதுவும் நான் அறிவு சார்ந்த புத்தகங்களை நான் படிக்கிறேன் அப்படின்னா அந்த சங்கிகளுக்கு கோபம் வரும். விஜய்க்கு ஏன் வருது? தமிழக மக்களுக்கு திமுக அரசாங்கம் எதுவுமே செய்ய மாட்டேங்குது அப்படிங்கிறீங்க. சரி, வள்ளுவர் கோட்டத்துக்கு காட்டுற அக்கறையை ஏன் இங்கே காட்ட மாட்டீங்கன்னு உனக்கு ஒரு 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 கம்பேரிசன் பண்ணுறீங்கல்ல, எங்கேருந்து வருது அந்த வைத்தறிச்சல்? ஏன் வள்ளுவர் கோட்டத்துக்கு செலவு பண்ணக்கூடாதா? என்ன உனக்கு என்ன அப்படியே நான் 56 லட்சம் அப்படியே கோடி கோடி அப்படியே இறக்கிட்டாங்களா? ஏன் அறிவு சார்ந்த திருவிழாவை அந்த இடத்துல நடத்தக்கூடாதா? வள்ளுவருடைய பெருமையை தமிழ்நாடு, இந்தியா, உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்க்கக்கூடாதா? ஏன் அந்த அந்த இடத்துல அறிவு திருவிழா நடத்தி பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், இளைஞர்கள் கொண்டு போய் சேர்க்கக்கூடாதா? பல அறிவு சார்ந்த மனிதர்களை அழைத்து அவர்களை பேச வச்சு அவர்களுடைய கருத்தை அந்த இடத்துல வரக்கூடிய மாணவர்கள், இளைஞர்களுக்கு கடத்தக்கூடாதா? உனக்கு ஏன் எரியுது வள்ளுவர் கோட்டத்தில் அப்படி ஒரு அறிவு திருவிழா நடத்துனாங்கன்றது? இது முதல் முறையில் ஏற்கனவே பரண மேல இருந்த ஒரு ஓலைச்சுவடியை எடுத்துட்டு வந்து அறிவு திருவிழா நடத்துறீங்கன்னு ஒரு வாதம் வைக்கிறீங்கன்னா எவ்வளோ பேர் அடிமுட்டாளான ஒரு ஆளாக இருப்பீங்க. பரண மேல இருக்க உங்க ஓலைச்சுவடினா உங்களுக்கு அவ்வளோ மட்டமானதா? அப்போ கீழடி அகழ்வார் ஆராய்ச்சி நீங்கள் எவ்வளோ கேவலமாக பார்ப்பீங்க. ஒரு ஓலைச்சுவடியோட ஒரு சின்ன பாகம் கிடைச்சாலே இன்னைக்கு அது எவ்வளோ பெரிய வரலாற்றில் நம்ம பேச வேண்டியதாக இருக்குது. அதை எவ்வளோ மட்டமாக பேசுறீங்க. அப்போ அடுத்து பள்ளி பற்றி பேசுகிறாரு. 208 பள்ளிகள் இந்த நாட்டில் மூடிட்டாங்க அப்படிங்கிறார். அது ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் மேலே இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு கோபத்தை ஏற்படுத்தும் இப்படி பேசுறது. 208 பள்ளிகளை மூடிட்டாங்க அப்படின்னா இது இப்போ இது எப்படி கன்வே ஆகும்? கீழே இருக்க ஜென்சி கிட்ஸுக்கு எப்படி கன்வே ஆகும்? ஓ, அப்போ அந்த பசங்கள்லாம் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க, தேர்டு பீரியட் வரும்போது திடீர்னு திமுக ஆளுங்கெல்லாம் உள்ளே போய் ஏ வெளியே போ, நீலாம் படிச்சது போதும்னு எடுத்து அப்படியே அனுப்பிட்டு அப்புறம் ஸ்கூல் டீச்சர்லாம் வேலையை பிடிக்கிட்டாங்க, ஸ்கூலை இடிச்சிட்டாங்க, அப்படி தானே கன்வே ஆகும். அப்படி இல்லை. அப்போ அந்த ஜென்சி கிட்ஸுக்கு புரிய வைக்க வேண்டிய இடத்துல நாங்கள்லாம் பயணம் பண்ணுறோம். டேய், அந்த 204 208ன்னு சொல்கிறாருல, அந்த எண்ணிக்கை உண்மைதான்டா. ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி பள்ளி மாணவர்களுடைய கல்வியை நிறுத்தி அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய வேலையை பறித்து அந்த கட்டடத்தை இடிச்சோ இல்லை வேற எதுக்கோ பயன்படுத்துறதுக்காக அந்த பள்ளிக்கூடம் மூடப்படவில்லை, நிரந்தரமாக மூடப்படவில்லை. நிர்வாக ரீதியாக மட்டுமே, நிர்வாக ரீதியாக மட்டுமே அந்த பள்ளிக்கூடம் தற்காலிகமாக மூடப்பட்டிருக்கு.
இது ஒரு ப்ரொசீஜர். இது திமுக அரசாங்கம் மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி ஆட்சி செஞ்ச ஜெயலலிதா பீரியட்லையும் சரி, எடப்பாடி பீரியட்லையும் சரி, அதுக்கு முன்னாடி கலைஞர் அவர்களுடைய ஆட்சியிலையும் சரி, எந்த ஆட்சியிலையுமே இது ஒரு ப்ரொசீஜர், இது நடக்கும். சரி, திமுக ஆட்சியில பள்ளிகள் மூடப்பட்டிருக்கு அப்படின்னா இங்க மூடின பள்ளியை இந்த இடத்துல திறந்திருக்கிறாங்க. நீ அதை பேசணும்ல, அயோக்கியத்தனமான பேச்சுக்கு இதை பேசணும்ல, இதை பேச மாட்டாரு. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு 1 லட்சம் மாணவர்கள் அரசு பள்ளியில சேர்க்கை அதிகரிச்சிருக்கு. அதனால வயிறு எரியுது விஜய்க்கு. பாண்டிச்சேரி சிறப்பான ஆட்சி, சூப்பரா இருக்குன்னு போங்க, இதை பார்த்து கத்துக்கோங்கன்றார்ல. பாண்டிச்சேரியில அதோட கம்பாரிசன் நான் சொன்னேன்னா நீங்க ஆடி போயிருவீங்க. பாண்டிச்சேரி அங்க இருக்கக்கூடிய கல்விக்கு என்ன செய்யுது, தமிழ்நாடு அரசு இங்க இருக்க கல்விக்கு என்ன செய்யுது அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. முதல்ல கல்விக்கான பட்ஜெட் தமிழ்நாடு எவ்வளவு ஒதுக்கி இருக்கு தெரியுமா? 2024ல இருந்து 25 காலகட்டத்தில் மட்டும் 40,000 கோடி ஒதுக்கி இருக்கு தமிழ்நாடு. ஆனா பாண்டிச்சேரி பட்ஜெட் சிறியது. எஜுகேஷனுக்குன்னு தனி விஷனே இல்லை, தனி விஷனே இல்லை, எந்த விஷனும் கிடையாது, பார்வையே கிடையாது. அவங்க வந்து சென்டரை வந்து சென்ட்ரலை டிபெண்ட் பண்ணி அந்த இடத்துல இருக்கிறாங்க. அடுத்து தமிழ்நாடு எஜுகேஷன் பாலிசியை ட்ரீட் பண்ணுது, அதை பாருங்க. அடுத்து பாருங்க, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பார்ப்போம். இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பொறுத்த வரைக்கும் ஸ்மார்ட் கிளாஸ் ரூம். ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் வந்து கிளாஸ் ரூம் ரொம்ப மோசமாக இருந்துச்சுன்னு ஒரு விமர்சனம் இருந்துச்சு, பள்ளிக்கூடங்கள் இடிஞ்சுது, அடிப்படை வசதி. ஆனால் இன்றைக்கி ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் இருக்குது. Smart class room, toilets, drinking water, compound wall, அப்படியே பார்க்குறதுக்கு உங்களுக்கு தனியார் பள்ளிக்கூடம் மாதிரி இருக்கும். என்னென்ன வசதிகள் இருக்கோ இங்கே இருக்கும். அதெல்லாம் தனியார் பள்ளிக்கு வைத்தறிச்சல் பொங்கும், என்னடா இப்படி கொடுக்குறான் அப்படின்னு. ஆனால் அப்படியே பாண்டிச்சேரிக்கு வந்தால் ஸ்கூல் பில்டிங் இன்றைக்கும் பழமையான நிலையிலேயே இருக்குது. சரிங்களா? ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் கவரேஜ் ரொம்ப குறைவு, மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஸ்லோ. அடுத்து டீச்சர் ரெக்குவயர்மெண்ட்ஸ் அண்டு ட்ரைனிங். ஆசிரியர்கள் நல்லா இருந்தால் தானே பள்ளி மாணவர்களை உருவாக்க முடியும். ஆனால் இங்கே தமிழ்நாடு அரசு ஆசிரியர்களில் 30,000க்கும் மேற்பட்ட ஆசிரியர்களை நியமனம் பண்ணி அவங்களுக்கு டீச்சர் ட்ரைனிங் இன்ஸ்டியூட்ஸ் எல்லாம் அமைச்சு கொடுத்து பயங்கரமான ஒரு ட்ரைனிங் இருக்குது. அப்படியே பாண்டிச்சேரிக்கு வருவோம். டீச்சர் வேக்கன்சி இஷ்யூ இருக்குது, கான்ட்ராக்ட் டெம்பரரி டீச்சர்ஸ் அதிகம், ரெக்குவயர்மெண்ட்ஸ் டிலே, இது எல்லாமே பாண்டிச்சேரியில் இருக்குது. அதாவது கொஞ்சமாவது பண்ணியிருக்கணும், அந்த பர்சன்டேஜ் கம்மி கம்பேர் பண்ணும்போது கொஞ்சமாவது பண்ணியிருக்கணும். அது கூட பாண்டிச்சேரி அங்கே பண்ணலை. அடுத்து நீங்கள் ட்ராப் அவுட் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா 8th வரைக்கும் கம்பல்சரி தமிழ்நாட்டில் மட்டும்தான் பாஸு. கேரளாவில் ஒரு 30% வரைக்கும் எடுக்க வைக்கிறாங்க. ஒடிசாவில் அவங்க எப்படின்னா டிபெண்ட் ஆன் எக்ஸாம் 8th வரைக்கும். ஆனால் மற்ற மாநிலங்கள்லாம் அந்த ரூல் கிடையாது. இப்போ 8th வரைக்கும் கம்பல்சரி பாஸுங்கிறனால இங்கே ட்ராப் அவுட்டே கிடையாது 8th வரைக்கும். அப்போ அவன் 10th 12th drop out ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த தமிழ்நாடு அரசு என்ன செய்யுது, அவனுக்கு தேவையான எல்லா சலுகையும் கொடுக்குது. முதல்ல அவனுக்காக அந்த லாங் விஷன் இருக்கு. அந்த லாங் விஷனில் அவன் 3 காரணங்கள் கண்டுபிடிக்கிறாங்க. ஒன்று டிராவலுக்காக அவன் வேலையை நிறுத்துறான். ரெண்டாவது உமன் சேஃப்டிக்காக சில பேர் பெண்களுடைய கல்வியை நிறுத்துறாங்க. மூணாவது முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, பேரண்ட்ஸ் வந்து வேண்டாம், அது அழுத்தம் கொடுக்குறாங்க, நீ எதுக்கு படிக்கிற அப்படின்ற அழுத்தம் கொடுக்குறாங்க.
ம்.
இது எல்லாத்தையும் ஃபைண்ட் அவுட் பண்ணி இதெல்லாம் ஷார்ட் அவுட் பண்ணணும், என்ன பண்ணணும்னு பக்காவாக வேலை பார்த்து சூப்பராக பண்ணுறாங்க.
ம்.
நீங்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கூட இன்றைக்கி ட்ராப் அவுட்டில் 7% வரைக்கும் 16லேருந்து 7 கிட்ட ரொம்ப சரிவு இறங்கியிருக்கு.
ம்.
அது காரணம் அந்த மாணவர்களுக்கும் மாதம் 1000 ரூபாய், அந்த காலேஜ் முடித்த உடனே அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ட்ரைனிங், இது எல்லாமே இந்த அரசாங்கம் பண்ணுது.
ம். ம். ம்.
ஒரு அரசாங்கம் கல்விக்காக இவ்வளவு செய்யுது அப்படின்னும் போது வயிறு எரியும்ல, சங்கிகளுக்கு வயிறு எரியும், விஜய்க்கு ஏன் வயிறு எரியுது?
ம். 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 ஸோ இப்போ அவரும் சங்கிதான் சொல்ல வரீங்களா?
நீங்க ஆமா, ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே தமிழ்நாடு மட்டும்தான் கல்வி சதவீதத்துல உயர்ந்துகிட்டே போகுது.
ஆ. ம். ம்.
அறிவு சார்ந்த விஷயங்கள்ல தமிழ்நாடு முன்னெடுத்து நிக்குது. ஒரு ஸ்டெப் முன்னாடி நின்னுடே நான் தமிழ்நாடுறான்னு சொல்லுது.
ம்.
மற்ற ஸ்டேட்டை பார்த்து நீ தமிழ்நாடுறா நானு அப்படிங்குது.
ம்.
உத்தரப்பிரதேசில் ஆயிரக்கணக்கான பள்ளிக்கூடங்களை மூடுறான். குஜராத்தில் ஆசிரியர்களுக்கே அங்கே ஆங்கிலம் தெரியல. ஆனால் தமிழ்நாடு அப்படி இல்லை. இங்கே ஒரு பையன் லீவ் போட்டான்னு வச்சுக்கோங்களேன், ஸ்கூலில் லீவ் போட்டான், நான் படிக்கும்போது லீவ் போட்டால் கண்டுக்க மாட்டாங்க, ட்ராப் அவுட்டுன்றவாங்க ஒரு மாதம் லீவ் போட்டா.
ம். ம். ம்.
ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை. ஒரு நாள் லீவ் போட்டால் அவன் வீட்டு பக்கத்தில் யார் இருக்கா, ஏன் அவன் லீவ் போட்டான் அப்படின்னு ஒரு அக்கறையான ஒரு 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 இது இருக்குது. ரெண்டாவது நாள் லீவ் போட்டால் அந்த ஸ்கூல் உடனே அந்த மிஸ் உடனே அவன் வீட்டுக்கு போகணும், அவன் ஃபோன் பண்ணி கேட்கணும், அவன் வீட்டுக்கு போகணும்.
ஆமாம்.
மூணாவது நாள் லீவ் போட்டால் ஹெச்எம் போகணும், ஏன் வரல? இது எந்த அரசாங்கம் பண்ணும்? எந்த மாநிலத்தோட அரசாங்கம் பண்ணும்?
ம்.
உனக்கு காலை உணவு திட்டம், மதிய உணவு திட்டம், பஸ் பாஸ் எல்லாமே கொடுத்து நீ ஸ்கூலுக்கு வந்தால் போதும்பா, நீ வந்தால் போதும், எல்லாமே நான் தரேன், வந்துரு, வந்து படி போதும்.
ம். ம்.
ஒரு அரசாங்கம் படி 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 படின்னு சொல்லுதுன்னா சங்கிகளுக்கு எரி எரி எரின்னு வயிறு எரியும்ல.
ம். ம்.
அந்த எரிச்சலுக்கு ஒரு புரோக்கரை வச்சு தான், விஜய் மாதிரியான ஒரு புரோக்கரை வச்சு தான் கத்த வச்சிருக்காங்க. அதைத்தான் நேற்று விஜய் வந்து கோவத்தில் தீய சக்தி தீய சக்தி அப்படின்னு கத்திட்டு போயிருக்காரு.
ம். ம். கத்திட்டு போயிருக்காரு.
ஆமாம்,
ஸோ இப்போ அவர் சொன்னக்கூடிய பாயிண்ட் எல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்ப்போமே. அவர் சொல்றாரு தீய சக்தி திமுக, தூய சக்தி தாவேக்கான்னு சொல்றாரு. இந்த பாயிண்ட் எப்படி பாக்குறீங்க? ஒரு ஸ்லோகன் மாதிரியா இருக்கு. இப்போ இபிஎஸோட
ஆக்சுவலாக அது திமுகவுக்காக சொன்னது இல்லை, சிவகார்த்திகேயனுக்காக சொன்னது, பராசக்திக்காக சொன்னது.
ஆ. ஓ.
ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவில் தான் போட்டி.
ம்.
இப்போ கார்த்தியோட படமும் உள்ளே வருது, வா வாத்தியார்னு.
ம். ஆமாம்.
அந்த படமும் நல்லா இருக்குன்னு ரிவ்யூ வர ஆரம்பிச்சிருச்சு. படம் பார்த்த நெருங்கிய நண்பர்கள்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
சிவகார்த்திகேயனோட பராசக்தி பயங்கரமாக இருக்குது. 3 ஹீரோ கேமியோவாக அது கொடுத்து வச்சுருக்காங்க, பயங்கரமாக இருக்குது.
காம்போ. மூணு ஹீரோ காம்பினேஷன்
அதுவும் டேரக்டரை பற்றி சொல்லவே வேணாம், சுதா மேடம் பயங்கரமாக கொடுத்துருக்காங்க.
சொல்ல வேணாம் ரொம்ப.
அப்போ இது வைத்தறிச்சலை கொடுக்குது.
ம்.
இப்போ எங்கே வைத்தறிச்சலை கொடுக்குது அப்படின்னா, விஜய் வந்து இன்னைக்கு ஈரோடில் பேசுகிறாருல, அதே நாளில் வள்ளுவர் கோட்டத்தில் parasakthi படத்துக்காக சிறப்பு கண்காட்சி போடுறாங்க.
ம். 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 ஆமாம், ஒரு ம். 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 ம்.
அதை பார்த்துட்டு தான் இவர் இங்கே கத்துறாரு, வள்ளுவர் கோட்டத்துக்கு அக்கறை, அந்த எரியுது வள்ளுவர் கோட்டம், வள்ளுவர் கோட்டம்னு எரியுது.
ம். இல்லை, அவர் என்ன சொல்றாருன்னா, நான் பிரச்சாரம் முன்னாடியே அறிவிச்சிட்டேன், என்னோட டாக்கை கம்மி பண்ணணும் தான் நீங்கள் வள்ளுவர் கோட்டத்தில் அது போடுறீங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு.
அதை சும்மா அது என்ன வேணாலும் பேசலாம். முதல்ல இவர் யார் எதிர்க்கிறா? இவர் பேரை சொல்லி யார் எதிர்க்கிறா?
ம்.
இவர் தான் எல்லாரையும் பேரை சொல்லி எதிர்த்துக்கிட்டு இருக்காரு. இவர் பேரை சொல்லி யார் எதிர்க்கிறா?
ம்.
திமுக யாராவது ஒரு பேரை சொல்கிறாங்களா?
ம்.
அதிமுக யாராவது சொல்கிறாங்களா?
ம்.
யாருமே எதிர்க்கல. சாட்டை துரைமுருகன் எதிர்க்கிறாரு, நான் எதிர்க்கிறேன் இவரை.
ம்.
வேற யாரும் எனக்கு தெரிஞ்சு எதிர்க்கல.
ம்.
இவர் என்ன எதிர்க்கிறாங்க, என்ன பெரிய ஆள் எதிர்க்கிறாங்க, என்ன அது பண்ணுறாங்க இது பண்ணுறாங்க. தம்பி, நீ ரூம்குள்ளே என்னைக்காவது ஒரு நாள் வெளியில் வந்து கத்திட்டு போயிட்டு இருக்க, தயவு செய்து வீட்டுக்குள்ளே இரு.
ம்.
மாதத்துக்கு ஒரு நாள் 2 நாள் வந்து கத்திட்டு போயிட்டு இருக்க.
ம்.
நேற்று நீ இப்போ போயிட்டு வந்துட்டீங்க, ஈரோடு போயிட்டு வந்துட்டீங்க, என்ன பண்ணுறீங்க இன்றைக்கி? என்ன பண்ணுறீங்க? ஒரு கட்சி தானே நீங்கள், தேர்தல் நெருங்கிடுச்சுல, இன்றைக்கி என்ன பண்ணுறீங்க? போய் தூங்கிட்டு இருப்பீங்க. ஆனால் புஸ்ஸி ஆனந்த் வெயிலில் போய் நாய் மாதிரி அடுத்து சேலம் கூட்டத்துக்கு இடம் பார்க்குறாரு. அடுத்து அவர் அலையணும், எல்லா இடத்துக்கும் நாய் மாதிரி மாடு மாதிரி அலையணும். ஆனால் இவர் என்ன பண்ணுவார்? போய் தூங்கிடுவார். அதோட 25ஆம் தேதி ஜனநாயகனுக்கு ஆடியோ லான்ச்சுக்கு போய் ஃப்ளைட்டில் போயிட்டு இறங்கிட்டு வந்துடுவார். திரும்ப மறுபடியும் 30ஆம் தேதி போயிட்டு வந்துடுவார். இந்த மாதிரி ஒரு கவர்ச்சி மூஞ்சியை பார்த்து முகத்தை பார்த்து கீழே இருக்க அப்பாவி ஜென்சி கிட்ஸ் எந்த அளவுக்கு மோசமாக இவர் திருப்பி விட்டுருக்காருன்னா, இவருக்கு ஓட்டு போடலாம் என் குடும்பத்தில் இருக்க 9 பேருக்கு விஷம் பண்ணுற அளவுக்கு மாறி இருக்கிறாங்க.
ஆர்வமா வராங்க.
கமிட்மெண்ட் இல்லாமல், கமிட்மெண்ட்டுன்னு சொல்லக்கூடாது, அன்கண்ட்ரோல்டாக இருக்கிறாங்கன்னு சொல்லணும்.
ஓகே.
அன்கண்ட்ரோல்டாக இருக்கிறாங்க.
ம்.
நீங்கள் போட்டு வச்ச பேரிகார்டை மீறி வராங்க. போலீஸ் லத்தி சார்ஜ் ஈரோடில் நடந்துச்சு, நடக்கலையா இல்லை?
ம். ம். ம்.
நடந்துச்சா இல்லையா? எல்லா மெயின் ஸ்ட்ரீமும் வந்துச்சு.
ஆ. ம்.
நீங்கள் வந்து ஒரு விதி போடுறீங்க, குழந்தைகள் வரக்கூடாதுங்கிறாங்க, வராங்க. கர்ப்பிணி பெண்கள் வரக்கூடாதுங்கிறாங்க, வராங்க. உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்கள் வரக்கூடாதுங்கிறாங்க, வந்த உடனே ஒருத்தர் வழிப்பு வந்து கீழே விழுகிறாரு.
ம்.
என் வண்டியை பின்தொடராதாங்கிறாங்க. 5 பெண்கள் விட 10 பேர் ரோட்லேயே அடிபட்டு கீழே விழுகிறாங்க.
ம்.
ட்ரிபிள்ஸ் வராதிங்கன்றாங்க, வராங்க. ஹெல்மெட் போட்டு வாங்கன்றாங்க, அப்படியே தான் வராங்க.
ம்.
அன்கண்ட்ரோல்டா இல்லையா இது?
ஓகே.
அன்கண்ட்ரோல்டு இது.
அப்புறம் அவர் பேசின இன்னொரு முக்கியமான கருத்துனா, விஜயை எப்படி மடக்கலாம்னு தான் நீங்க பார்த்துட்டே இருக்கீங்க.
யார் மடக்கிறா?
ஐ மீன், என்னை எப்படி அவதூறு பரப்பலாம், அவதூறு அரசியல் பண்ண எனக்கும் தெரியும், நான் உங்களை விட நல்லாவே அவதூறு பேசுவேன்.
இப்போ நான் சொன்னல ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, பள்ளிகளுக்காக ஒரு இது இருந்துச்சு சொன்னல, அவதூறு பரப்புனது இவர் தான்.
ஆ. ம். ம்.
இவர் மேலே யார் அவதூறு பரப்புறா? இவர் யார் முடக்கிறா?
இல்லை, அவர் திமுக தான் அவதூறு பரப்புறாங்க, முடக்குறாங்கன்னு சொல்றாரு.
இல்லை, ரொம்ப ரிலாக்ஸாக ஒரு மாதம் முழுக்க வீட்டில் இருக்கார். ஒரு நாள் குறிக்கிறார்.
ஆ.
அந்த நாள் ரொம்ப ரிலாக்ஸாக வெளியே வந்து ரிலாக்ஸாக பேசிட்டு அப்படியே நைஸாக நோகாமல் ஏசியிலேயே போய் நைஸாக ஏசியில் படுத்து அப்படியே அழகாக தூங்குறாரு. யார் முடக்கிறா அவரை? முடக்கிறதுனா என்ன தெரியுமா?
ம்.
திருமுருகன் காந்தின்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவர் போய் ப்ரொட்டஸ்ட் போவார்ல, அப்பயே நிறுத்திடுவாங்க.
ம். ம்.
அவர் உட்காருவார், தூக்கி எரிஞ்சு வண்டியில் தூக்கி போட்டு போட்டு அரெஸ்ட் பண்ணி தூக்கி உள்ளே போடுறான்னுவாங்க. அப்படி இன்னும் 2-3 பேரை நம்ம வந்து பட்டியலிட்டு சொல்ல முடியும்.
ம்.
சரிங்களா? முடக்கிறதுனா என்னன்றது அர்த்தமே தெரியாமல் இருக்காங்க.
ஆ.
திருமாவளவன் இருக்கார்ல, பல போராட்டங்கள் நடத்தியிருக்காரு.
ம். ம்.
போராட்டங்களுக்கு அனுமதி கேட்பாங்க, கொடுக்க மாட்டாங்க.
ம்.
கொடுத்தா கொடு நான் போகிறேன்னு போய் உட்காருவார், அரெஸ்ட் பண்ணுவாங்க.
ஆமா. ம்.
அதுதான் முடக்கிறது.
ம்.
அதுக்கு பேர் முடக்கிறது. கம்யூனிஸ்டுகள் ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு இடம் கேட்பாங்க, கொடுக்க மாட்டாங்க, போட்டு அடித்து போய் சிறை பண்ணி உள்ளே வைப்பாங்க.
ம். ம். ம்.
அதுக்கு பேர் முடக்கிறது.
ம்.
அப்போ எது முடக்கிறதுனே தெரியாமல் சும்மானா இது வந்து என்னை முடக்கிறாங்க முடக்கிறாங்கன்னா யார் முடக்கிறா, எப்போ முடக்கிறா?
ம்.
போலீஸ் பெர்மிஷன் கேட்டேன் தரல. சரி, எந்த டேட்டில் கேட்ட ராஜா? எந்த டேட்டில் கேட்ட? எந்த டேட்டில் அவங்க வேணாம்? நீ நாளைக்கு ஈவெண்ட் வச்சுட்டு இன்னைக்கு நைட்டு வந்து கேட்பியா நீனு? ஒரு நாள் முன்னாடி வந்து கேட்பியா நீனு? ஒரு வாரத்துக்கு முன்னாடி கேட்கணும். ஒரு ஒரு 1 லட்சம் பேர் வராங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து கேட்கணும் நீனு. சும்மா நீ வந்து நாளைக்கு 1 லட்சம் பேர், அப்போ அந்த போலீஸுக்கெல்லாம் வேலை இல்லையா? உன் பின்னாடியே வரணுமா? ஒரு நாள் முன்னாடி 25ஆம் தேதி 25ஆம் தேதி கரூருக்கு வரதுக்கு இது கேட்குறீங்க, 10,000 பேர் வருவாங்கன்றீங்க. அந்த போலீஸுக்குன்னு ஒரு நேரம் வேணும்ல. அங்கே இருக்க ஆளுங்களை இங்கே மாற்றி விடணும், இங்கே ஒரு சில பல உயரதிகாரிகளை நியமிக்கணும், புரோட்டோகால்னு அவங்களுக்கு ஒன்று இருக்குல்ல. கேட்டால் அவங்க ஒடுக்குறாங்க அப்படின்னா ராஜா அது எல்லாருக்குமே இருக்கும், சாதாரண அமைப்புகள் கூட இருக்கும் அது.
ஸோ எல்லாருமே இப்போ அவர் பேசுனது இன்னொரு மிக முக்கியமான கருத்து. இதுதான் பெரிய டிபேட்டபிளாக மாறுச்சு. இவ்வளோ நாள் நம்ம பேசியிருந்தோம் பாஜகவை அதிமுக அவர் ஏன் எதிர்க்கல அப்படின்னு. அவரே பதில் சொல்லியிருக்காரு, ஃபீல்டில் களத்தில் யார் இருக்காங்களோ அவங்கள தான் நான் எதிர்ப்பேன், நீங்கள் சொல்கிற ஆளுங்கள்லாம் என்னால் எதிர்க்க முடியாது, அது எங்களுக்காக தோணுச்சுன்னா எதிர்ப்போம், நீங்கள் சொல்கிறீங்களாம் எதிர்க்க முடியாது, களத்தில் யார் இருக்காங்களோ நாங்கள் தான் எதிர்ப்போன்றாரு. இது மூலமாக என்ன சொல்ல வராங்கன்னா, பாஜக, நான் அதிமுக, நாம் தமிழர் மூணுத்தையும் நான் எதிர்க்க மாட்டேன், திமுக மட்டும் தான் எதிர்ப்புன்ற மாதிரி தான் ஒரு மீனிங் வரதான் நிறைய பேர் பேசுகிறாங்க. இந்த கருத்து
சரி, விஜய் கட்சி எப்போ ஆரம்பிச்சார்?
அது ஒரு 2 வருஷம் இருக்கும்.
2023.
3 2 வருஷம்.
2024 நாடாளுமன்ற தேர்தல் வந்துச்சுல, அப்போ களத்தில் இருந்தது யார்?
ஆமாம். அப்போ பிஜேபி, காங்கிரஸ்.
அப்போ ஏன் எதிர்க்கல? ஒதுங்கி ஓடுனீங்களா இல்லையா? இந்த தேர்தல் நமக்கு இல்லை அப்படின்னு ஒதுங்கி ஓடிட்டீங்க இல்லையா?
ம்
சரி, அடுத்து 2021 வர, அடுத்து 26 வருது.
ம்
இப்போவும் பாஜகவை எதிர்க்க மாட்டோம், அவங்க ஃபீல்டுலேயே இல்லை அப்படிங்கிறீங்க.
ம் ம் ஆமாம்.
நவோதியான்னு ஒரு திட்டம், 100 நாள் வேலை திட்டம், அதில் கை வைக்கிறாங்க. இவங்க ஃபீல்டில் இல்லையா?
ம்
ஃபீல்டில் இல்லாமலே கை வைக்கிறாங்களா? அவ்வளோ பவர் இருக்கா என்ன அவங்களுக்கு?
ம் ம்
இல்லை திருப்பரங்குன்றத்தில் அவ்வளோ பெரிய கலவரத்தை ஏற்படுத்த பார்க்குறாங்க. நேற்று கூட ஒருத்தன் ஆடியோ வெளியிட்டு ஒருத்தர் இறந்து போகிறாரு.
ம்
அது நல்ல வேளை சட்ட ஒழுங்கு இங்கே சிறப்பாக இருக்கிறதுனால அதை டக்குன்னு அந்த ஆடியோ சென்சிட்டிவாக ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக ரொம்ப கவனமாக இருக்கிறாங்க காவல்துறை.
ம்
இப்போ திருப்பரங்குன்றத்தில் இவங்கெல்லாம் ஃபீல்டு அவுட்டில் இருக்கிறவங்களா?
ம் ம்
இல்லை வந்து உங்களுக்கு அடுத்து இந்த பொதுச்சட்டங்க, இந்த தொழிலாளர்களுக்கு ஒரு சட்டத்தை திருத்துறாங்களே, அது வந்து இவங்க ஃபீல்டில் இல்லாமலா இருக்காங்க?
ம்
யார் ஃபீல்டில் இல்லை, யார் சம்மந்தம் இல்லாமல் இருக்கா? இன்னைக்கு அதிமுகவிட்ட பாஜக எத்தனை சீட்டு கேட்குது? 70 சீட்டு கேட்குது.
ம்
70 சீட்டில் 10 ஜெயிச்சா அவங்க ஆட்டம் எப்படி இருக்கும்? 4 ஜெயிச்சதுக்கு இவங்க என்ன பண்ணுறாங்க?
ம்
70 சீட்டு கேட்குது, 25 வாங்கி 4 ஜெயிச்சுட்டு இன்னைக்கு 3 மடங்கு அதிகமாக கேட்குது.
ம்
எடப்பாடி பழனிசாமிக்கு அதுக்கு உத்தரவு இருக்கா?
ம்
எடப்பாடி பழனிசாமி இல்லை இல்லை முடியாதுன்னு சொல்கிற அளவுக்கு அவருக்கு அதிகாரம் இருக்கா? இல்லவே இல்லை.
ம்
கேட்குற தொகுதியை கொடுப்பாங்க. நீ ஜெயக்குமார் வந்து ராயபுரத்தில் பெரிய ஜாம்பவான்னா ராயபுரத்தில் எச் ராஜா நிற்பார், போய் ஓட்டு கேட்டு அவர் ஜெயிக்க வைங்கன்னு ஆர்டர் போடுவாங்க.
ம் ம்
அப்போ எச் ராஜா அது ராயபுரத்தில் ஜெயிப்பார். 10 சீட்டை இது மாதிரி முக்கியமான இடத்துல கொடுத்து வாங்கிட்டாங்கன்னா இவரை எதிர்க்காத விஜய் சங்கீதானே?
ம்
வழிவகுக்கிறீங்கல்ல. யார் ஃபீல்டில் இல்லை, யாரை ஏமாற்ற பார்க்குறீங்க? சும்மா ஒரு நான் சங்கி தான், நான் திமுக தான் எதிர்ப்பேன், நானும் சீமான் மாதிரி தான் சொல்லிட்டு போயிருங்க. நீங்கள் திமுக எதிர்க்கிறலாம் எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, தாராளமாக எதிருங்க. ரொம்ப நான் ரொம்ப ஓகே தான், நீங்கள் தாராளமாக எதிருங்க. விமர்சனங்கள் எல்லா விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டவங்க யாருமே இல்லை. ஆனால் நீ ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறல, அயோக்கியத்தனமான ஸ்டாண்டு, நான் இதை மட்டும் தான் எதிர்ப்பேன், இவங்களாம் நல்லவங்க, இவங்களாம் பாவம், இவங்களாம் ஃபீல்டுலேயே இல்லை, இவங்களாம் அப்பாவிங்க அப்படின்னு ஒரு சாயம் குத்த பார்க்குறல்ல, அதுதானே அயோக்கியத்தனம், முள்ள மாதிரித்தனம். நல்ல வேளை விஜய் இப்போ சொல்லிட்டாரு நான் அவங்களை எதிர்க்க மாட்டேன் அப்படின்னு. அடுத்த கூட்டத்தில் நானும் சங்கின்றுவார் சீமான் மாதிரி. சொல்ல முடியாது, RSS மேடையிலே ஏறி நின்று பேசுவார் விஜய். இப்படி போறதா நல்லது, எக்ஸ்போஸ் ஆகிறதுக்கு நல்லா சீக்கிரமா எக்ஸ்போஸ் ஆயிடுவார்.
ஓகே, அப்படிதான் பார்க்க வேண்டியது.
இல்லை, நம்ம இப்படி கூட எடுத்துப்போம், ஆளுங்கட்சி இல்லாம எதிர்கட்சிகளை விமர்சனம் பண்ண மாட்டார், கரெக்டு தானே? அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு பாண்டிச்சேரியில் போய் திமுக விமர்சனம் பண்ணாரு? பாண்டிச்சேரியில் யார் ஆட்சியில் இருக்கா?
பிஜேபி தான் ஆட்சி.
ஆமாம், ஏன் அங்கே போய் ஃபீல்டில் இருக்கவங்களை எதிர்க்கல? பயம். அமித்ஷா அப்படி ஃபைல் அப்படி தட்டினார்னா முடிஞ்சு, நடுங்கிருவாங்க. பயம், ஆமா, பயம்.
அந்த பயம் தான். ஓகே, இவ்வளோ வருஷமா, ஐ மீன் இவ்வளோ நாட்கள் கேட்ட கேள்விக்கு நேற்று பதில் சொல்லிட்டாருன்னு தான் நினைக்கிறேன் எல்லாரும். இப்போ நான் நிறைய பேருக்கு இந்த கேள்வி பாஜகவை ஏன் எதிர்க்கலை, அவங்க நாட்டில் இவ்வளோ அட்டுழியங்கள் பண்ணும்போது ஏன் எதிர்க்கலைன்றதான். இது மூலமாகவே இப்போ எனக்கு ஒரு ரிப்போர்ட்டர் சொன்னார், அது எப்படிப்பா நாட்டில் அநியாயம் பண்ணுறவங்களை கேட்காம இருப்பார், அவங்க களத்தில் இல்லைன்றதுக்காக இவங்களை அவங்க பிஜேபி கிரிட்டிசைஸ் பண்ணாமே விட்டுருவீங்களா? அப்போ பிஜேபி ஆட்சிக்கு வரும்போது தான் நீங்கள் கிரிட்டிசைஸ் பண்ணுவீங்களான்னு ஒரு ரிப்போர்ட்டர் கேட்டார். இந்த கேள்வி எப்படி இருக்குது?
அதாவது முதல்ல பிஜேபி ஃபீல்டில் இல்லைன்னு சொல்கிறதே ஒரு அயோக்கியத்தனம்.
ஓகே,
பிஜேபி இங்கே மறைமுகமாக அதிமுகவோட நிழலில் ஒளிஞ்சிருக்குது, அதிமுகவோட முதுகு மேலே ஏறி இருக்குன்னு கூட சொல்லலாம். பிஜேபி இங்கே இல்லைன்னு சொல்கிற ஒரு அயோக்கியத்தனமான ஒரு அவங்களுக்கு முட்டு கொடுக்குற பேச்சு இருக்குல்ல, அதுக்கு நானும் சங்கிதான் சொல்லிட்டு போயிடலாம், எங்களை வழி நடத்துறது அவங்க தான் சொல்லிட்டு போயிடலாம். திருட்டுத்தனம் இது. பிஜேபி இல்லாமலா இன்னைக்கு வக்ஃபுக்கு நீ போய் கேஸ் தமிழ்நாட்டில இருந்து பொங்கி போய் நீ கேஸை போட்ட? பிஜேபி இல்லாமலா நீ வந்து இங்கே முடியல அப்படின்னு நீ அங்கே டெல்லிக்கு ஓடுற? என்ன நீ யாரை ஏமாத்த பார்க்குற? அப்போ நீ ஆளும் கட்சி இங்கே பவரில் இருக்கணும். 2024 ஏன்பா ஒதுங்குன ராஜா? 2024 மோடின்ற அலை தானே பெருசாக இருந்துச்சு, எதிர்த்து வந்து கொள்கை எதிரியை ஓட விடுவோம் பாரு அப்படின்னு ஓட விட வேண்டியதானே. அப்பயும் ஒதுங்குற இப்பயும் ஒதுங்குறன்னா நீ யாரு? நீ மோடி RSS கைக்கூலி தானே, RSS தானே உன்னை வழி நடத்துது, நிர்மல்குமார் தானே உன்னை வழி நடத்துறாரு, அவர் தானே ஏஜென்ட்டாக இருக்காரு நம்ம சொல்லலாம், தப்பே கிடையாது, ஓப்பனாக சொல்லலாம்.
ஓப்பனாக. ஓகே, அடுத்தபடியாக இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் ஒன்று கேள்விப்பட்டா, அது உண்மையாக பொய்யான்னு தெரியல. அடுத்து தாவேக்கால இணைய போகிற முக்கியமான புள்ளிகளை விஜய் வந்து அவர் ஹோட்டல்லேயே சந்திச்சிட்டாரு. பிரச்சாரம் கூட்டம் முடிஞ்சு ஹோட்டலுக்கு போய் ஹோட்டல்லேருந்து விமான நிலையம் போகிற வழியில் அந்த ஹோட்டல்லே சந்திச்சிட்டாருன்னு சொல்கிறாங்க. இந்த கருத்தை எப்படி பார்க்குறீங்க?
அவங்கெல்லாம் தகவலாக தான் வச்சுக்குவாங்க. அந்த சைட்லேருந்து பாசிட்டிவ் ரிசல்ட் வந்தால் தான் அந்த தகவலை உறுதிப்படுத்துவாங்க. காளியம்மாள், அப்புறம் வந்து இன்னும் வேறு யார், இந்த அதிமுகவோட முன்னாள் எம்எல்ஏக்கள், இப்படி ஒரு சாதாரண ஆளுங்களெல்லாம் சேர்க்குறாங்க.
காளியம்மாள் உள்ளே வர்றதை பிரேக் பண்ணுறதுல முக்கியமாக நிற்கிறது யாருன்னா ஆதவ அர்ஜுனாவும் சிடிஆரும். ஏன் அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் காளியம்மாளை பிடிக்கல. காளியம்மாள் வந்தால் கொஞ்சம் அரசியல் பேசுவாங்க, எதிர்த்து பேசுவாங்க, அவங்க வளர்ந்துருவாங்க, நம்ம டம்மி ஆயிடுவோம். அதுலேயும் புசிக்கெல்லாம் ஐயோ என்னடா இப்படி ஒரு பொண்ணுக்கிட்ட வந்துச்சுன்னா, பொண்ணு பேசிச்சுன்னா நமக்கு அசிங்கமாக இருக்குமே, அந்த பார்ஷாலிட்டி இருக்குது கட்சிக்குள்ளே. நான் நேற்று நடந்ததுலேயே எக்ஸாம்பிளோட சொல்லுவேன். ஒரு போடியம், ஒரு ஹேண்ட்மைக். ராஜ்மோகன் வந்து ஆங்கரிங் பண்ணுறாரு. வர அருண்ராஜுக்கு ஒரு மைக்கை கையில் கொடுத்து இங்கே நின்று பேசுங்கன்றாரு. அடுத்து புஷியானது என்ன பண்ணாருன்னா நைஸாக நவுந்து டக்குன்னு போடியம் கிட்ட போயிடுவார். இவர் அப்படியே மைக்கு கொடுக்குற தேடுவார். புஷி டக்குன்னு எஸ்கேப் ஆகி இப்படி போடியம்கிட்ட வந்து நின்றுவார். போடா, நான் உனக்கு மைக்கில் நின்று பேசணுமா, நான் இந்த தலைவர் தளபதி பேசுன இடத்துல தான்டா பேசுவேன்னு அவர் அப்படி நெக்கலா சரி. ஆனால் புஷி ராஜ்மோகன் வந்து தடுக்கவே இல்லை, அப்படியே ஓரமாக நின்ட்டார். ஆங்கரிங்கில் அவர் போய் ஓரமாக நின்ட்டார். நின்றுட்டு இந்த புஷி வந்து போடியமில் 2.5 நிமிஷம் தான் புஷியோட ஸ்பீச். அதுக்கு அந்த போடியம் சண்டை கேவலம். அடுத்ததாக மறுபடியும் செங்கோட்டையன் வராரு. செங்கோட்டையனும் போடியம்கிட்ட போய் நிற்கிறாரு. ராஜ்மோகன் சொல்கிறாரு, அண்ணே கொஞ்சம் தள்ளி இந்த மைக்கில் அங்கே நின்று பேசுங்க. நான் கையில் மைக்கை கூட தனியாக அனுப்பிச்சி விட்டாங்க செங்கோட்டையன். நீங்கள் இந்த விஷுவல்ஸ் எல்லாமே அவங்களோட சேனல்லே இருக்கும்.
ஓகே,
இந்த பார்ஷாலிட்டி இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த விஜய்க்கான உண்டான அந்த போடியம்ல விஜய் தான் பேசுவார், வேற யாரும் பேசக்கூடாது.
விஜய்க்கு உண்டான இடம்
இது இந்த இடத்துல இல்லை, ஸ்டேஜ்லேயே விஜய்க்குன்னு தனி இடம், மற்றவர்கள் பேசுறதுக்குன்னு தனி இடம். இது எந்த கட்சியிலேயாவது இந்த வினோதம் நடந்திருக்கா? நீங்க மன்னராட்சி மன்னராட்சின்றீங்கல்ல, உன் கூட நடக்கிறதா இதாச்சு.
அடுத்த கட்டமா என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இவ்வளவு நேரம் உங்கள் நேரம் கொடுத்து பேட்டி கொடுத்ததுக்கு நன்றி பிரதர். இதே மாதிரி இன்னொரு சந்திப்போம்.
நிச்சயமா நன்றி.